சொந்த அக்காவை பார்க்க மாட்டான், BALOON அக்காவா பார்க்கறான், டெய்லர் அக்கான்றான். எனக்கு தெரியல.
யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, 10 லட்சம் பேர் பார்த்துருக்கிறான். 10 லட்சத்தி ஒன்னா நானும் உள்ள போய் பார்த்தேன். ஏன்னா அடுத்த குடும்பத்து சண்டையை பார்க்குறது நமக்கு ஒரு சந்தோஷம்ல.
தம்பி போன்ல செக் பண்ணுங்க, ஜிபேல 500 ரூபா அனுப்பிடுங்க.
தன் அம்மா வாழ்ந்த வீட்டுல பப்ளிக் பைப்பு வீட்டுக்குள்ள வந்தப்ப தனி மனிதன் வீட்டுல பைப் இருக்க கூடாது, அதை தூக்கி வீதியில வைன்னு சொன்னார்ல, இந்த தனி மனித கட்டுப்பாடு தான் காமராஜை உயர்த்தியது.
சபாஷ். ஒரு இறுதி பேச்சாளர், ஒரு உறுதியான பேச்சாளர், அருமை தம்பி நாராயணன் கோவிந்தன் வருகிறார். நல்ல கைத்தட்டலோட அவரை வரவேற்போம்.
என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு. இந்த இனிய நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். எந்தெந்த தளத்திலெல்லாம் பட்டிமன்றங்கள் வருகிறதோ அந்தந்த தளத்திலெல்லாம் அவர் நடுவராக இருப்பார். பட்டிமன்ற நடுவர் பதவிக்கென்றே பிறந்துட்ட அண்ணன் ராஜ்மோகன் அவர்களுக்கும்,
தம்பி போன்ல செக் பண்ணுங்க, ஜிபேல 500 ரூபா அனுப்பிடுங்க.
உங்களுக்கு நேதாஜியை தெரியுமா? உங்களுக்கு காந்தியை தெரியுமா? சார் எங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களெல்லாம். அடுத்து இவங்கெல்லாம் சும்மாவா வாங்கிட்டு வந்தாங்க சுதந்திரத்தை? நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் இதை பேசுவாங்கன்னு. அன்பு உறவுகளே, காந்தி தாத்தாவும் நேரு மாமாவும் கடைக்கு போய் மிட்டாய் வாங்குவதை போல இந்த சுதந்திரத்தை வாங்கி கொண்டு வந்து நம்மிடம் தந்துவிடவில்லை. ரத்தத்தை சிந்தினார்கள், வேர்வை இருக்கட்டும் சார், இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். அவங்க எந்த சுதந்திரத்துக்காக போராடினாங்க? தனி மனித சுதந்திரத்துக்காக அவங்க போராடல. ஏன்னா நீங்கள் யாரை சொன்னீர்கள்? காந்தியை சொன்னீர்கள். எதுக்காக சொன்னீங்க? தேசத்தின் விடுதலைக்காக போராடினார்னு சொன்னீங்க. சூப்பர். ஆனா அந்த காந்தி தன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு நதி நிறைய தண்ணி போனப்ப ஒரே ஒரு வாளியில மோந்த அந்த ஒரு வாளி தண்ணீர்ல குளிச்சார்ல, அந்த கட்டுப்பாடு தான் காந்தியை உயர்த்தியது.
ஆஹா ஆஹா,
இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராடினார் ஜீவானந்தம். அவருடைய போராட்டம் பாராட்டுக்குரியது. அவர் சுதந்திரத்துக்காக போராடினார். ஆனால் அவருடைய தனி மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது? கட்சி பணிக்காக நிதி வசூல் பண்ணிட்டு போறாங்க. அப்போ ஒரு கடைக்கு போய் டீ குடிக்கிறாங்க. தன்னுடைய பையிலிருந்து தன் சொந்த காசை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, இவ்வளவு பணம் இருக்கையில நீங்க உங்க சொந்த பணத்தை கொடுக்குறீங்கன்னு. உடனே அவர் சொன்னாரா, எத்தனையோ தொண்டர்கள் நாம் ஒரு நல்ல காரியத்திற்காக இதை செலவு செய்வோம்னு நம்பி கொடுத்திருக்கான், அதை நான் என் சொந்த காரியத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடோடு வாழ்ந்தார்ல, அந்த கட்டுப்பாடு தான் ஜீவானந்தத்தை உயர்த்தியது இல்லையா?
அருமை அருமை,
அப்துல் கலாம் இந்த தேசத்தின் பல விடுதலைக்காக போராடி இருக்கிறார் இல்லையா? சமூக விடுதலைகளை பற்றி பேசி இருக்கிறார் இல்லையா? அந்த அப்துல் கலாம் ஏன் சிறப்பாக இருந்தார்? தன்னுடைய பதவி காலம் முடிந்து வருகிற போது தன்னுடைய சூட்கேஸை தண்ணி வச்சு கழுவ சொன்னாரு. ஏன் அதுல தூசி கூட ஒட்டி இருக்க கூடாதுன்னு. இந்த தனி மனித கட்டுப்பாடு தான் அப்துல் கலாமை உயர்த்தியது. காமராஜரை பற்றி சொன்னார்கள். காமராஜர் ஏன் உயர்ந்தார்? அவர் இந்த சமூகத்தின் விடுதலைக்காக போராடினவர். ஆனால் தன்னுடைய சொந்த வீட்டுல, தன் அம்மா வாழ்ந்த வீட்டுல பப்ளிக் பைப்பு வீட்டுக்குள்ள வந்தப்ப தனி மனிதன் வீட்டுல பைப்பு இருக்க கூடாது, அதை தூக்கி வீதியில வைன்னு சொன்னார்ல, இந்த தனி மனித கட்டுப்பாடு தான் காமராஜரை உயர்த்தியது.
சபாஷ்.
இவர்களெல்லாம் சமூகத்தின் விடுதலைக்காக போராடியது உண்மைதான். ஆனால் தனி மனித வாழ்வில் அவர்கள் கட்டுப்பாடோடு இருந்தார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு சோசியல் மீடியா பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு பொறாம, உங்களுக்கு வன்மம் அப்படிங்கிறாங்க. சத்தியமா எங்களுக்கு வன்மம் இல்லை. ஏன்? நீங்க வீடியோ பண்ணி போடுறது உங்களுடைய உரிமை, அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சொந்த அக்காவை பார்க்க மாட்டான், BALOON அக்காவா பார்க்கறான், டெய்லர் அக்கான்றான். எனக்கு தெரியல, எல்லாம் மீம்ல வருது, இப்படி போகுது அப்படின்னா அவர் வருத்தப்படுறாருமா. நான் எதுவும் சொல்ல.
இன்னைக்கு பாருங்க, ஏன் காதல் மேல உங்களுக்கு இவ்வளவு கோவம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு காதல் மேல கோவம் இல்ல, நீங்க எப்படி காதலிக்கிறதுல எங்களுக்கு கோவம். நான் இன்னைக்கு பாருங்க, என் கூட ஒரு பையன் படிக்கிறான், இன்ஸ்டாகிராம்லேயே காதலை அவங்க வளர்த்துட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் பக்கத்துல உட்காந்துருக்கிறேன். இவன் அந்த பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறான், ஹாய் அப்படின்னு. உடனே அங்கிருந்து திருப்பி ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ். உடனே இவன் தங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு மெசேஜ். உடனே அவங்க தங்கம் சாப்பிட போகுது அப்படின்னு போடுறாங்க. உடனே இவர் தங்கம் என்ன சாப்பிட போகுது அப்படின்னு. உடனே அவங்க தங்கம் சப்பாத்தி சாப்பிட போகுது. சரி, அந்த பொண்ணு நல்லா மெசேஜ் பண்ணுது. அடுத்து இன்னொரு முக்கியமான கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மெசேஜை போடுறான், தங்கம் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கு அப்படின்னு. அங்கிருந்து ரொம்ப நேரமா typing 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 typing, தங்கம் லுங்கி கட்டி இருக்குன்னு வந்துருச்சு. இவன் சரி செல்லமா தட்டுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு தங்கம் லுங்கியெல்லாம் கட்டாதே அப்படின்னு மெசேஜ் போடுறான். உடனே அவர் அங்கிருந்து பேசுறது தங்கம் இல்ல, தங்கத்தோட அப்பா. நீங்க காதலிக்கிறீங்க, ஆனா யாரை காதலிக்கிறீங்கன்னு தெரியல, எதுக்கு காதலிக்கிறீங்கன்னு தெரியல, நீங்க காதலிக்கிறது பொண்ணா ஃபேக் ஐடியானே தெரியல இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம்
லோகேஷ்லாம் வெறுத்து போயிட்டாப்ல, ஃபேக் ஐடின்னு தெரிஞ்சிச்சு. பரவாயில்ல, கொஞ்ச நேரம் சாட் பண்ணு.
அடுத்து இன்னைக்கு பாருங்க, யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, 10 லட்சம் பேர் பார்த்துருக்கிறான். 10 லட்சத்தி ஒன்னா நானும் உள்ள போய் பார்த்தேன். ஏன்னா அடுத்த குடும்பத்து சண்டையை பார்க்குறது நமக்கு ஒரு சந்தோஷம்ல. போடுறான், ஃப்ரெண்ட்ஸ் உங்க அம்மாவை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, உங்க அப்பாவை பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. திருப்பி நம்ம கதைக்கு போவோம். மேலும் இது போல் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.
எனக்கு என்னமோ இந்த ஆள் மேல தான் சந்தேகமா இருக்கு.
பாத்தீங்களா? கேட்க
தத்ரூபமா வருதுப்பா.
என்ன வலி. பேச்சினுடைய நிறைவு பகுதிக்கு வர்றேன். ஒரு தனி மனிதன் எதை நினைக்கிறானோ அதை படிக்க வேண்டும் என்று நினைப்பது தனி மனித உரிமையா, தனி மனித சுதந்திரமா? நான் எந்த ஆடையை அணிய வேண்டும் என்பதை நானே முடிவு செய்வது தனி மனித உரிமையா, தனி மனித சுதந்திரமா? நான் எந்த உணவை விரும்புகிறேனோ அந்த உணவையே நான் சாப்பிட வேண்டும் என்று நினைப்பது தனி மனித சுதந்திரமா, தனி மனித உரிமையா? எல்லோரும் சமம் என்று இந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்று நினைப்பது தனி மனித உரிமையா, தனி மனித சுதந்திரமா? அப்ப நீங்க தனி மனித உரிமையெல்லாம் தனி மனித சுதந்திரம்னு சொல்லிட்டு பொதுவா ஆன்சர் தான் தப்பா படிச்சுட்டு வருவாங்க. எதிர்நில பாவம் கொஸ்டினையே தப்பா படிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்ப நீங்க தனி மனித உரிமையெல்லாம் வரிசையா அழகா பட்டியல் போடுறீங்க. போட்டுட்டு என்ன சொல்றீங்க? இதெல்லாம் தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறீங்க. நீங்க போராடினீங்கல்ல, எது உண்மையான விடுதலைன்னு கேக்குறாங்க. காந்தி சொல்றாரு, நள்ளிரவு 12 மணி ஒரு பெண் ஒரே ஒரு பெண்ணாக சாலையில் தன் கழுத்து நிறைய தங்க நகைகளை அணிந்து கொண்டு வீதியில் போக முடியுமே ஆனால் அந்த நாள் தாண்டா உண்மையான சுதந்திரம் கிடைச்ச நாள்ங்கிறாரு.
இந்த சுதந்திரம் எப்ப தெரியுமா கிடைக்கும்? ஒவ்வொரு தனி மனிதனும் கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு இருக்கிற போதுதான் இந்த விடுதலை கிடைக்கும். ஒரு சமூகத்துக்கு விடுதலை வேண்டும், ஒரு சமூகத்துக்கு சுதந்திரம் வேண்டும், ஒரு தனி மனிதனுக்கு கட்டுப்பாடுகள் தான் வேணும். எங்க அக்கா அழகா அந்த ஒட்டக கதை, யானை கதை, அப்புறம் முட்டை கதை சூப்பரா சொன்னீங்கக்கா. அங்க பிரச்சனை என்ன தெரியுமா? ஒட்டகம் பிரச்சனை இல்லை, யானை பிரச்சனை இல்லை, அது இருக்க இடம் தான் பிரச்சனை. பாலைவனத்துல ஜாலியா தெரிகிற எந்த ஒட்டகமும் சிறைப்பட்டு இருக்கல, காட்டுல ஜாலியா தெரிகிற எந்த யானையும் சிறைப்பட்டு இருக்கல, இங்க மாட்டிக்கிட்ட யானை தான் சிறைப்பட்டு இருக்கு. அப்ப நீங்கள் போராட வேண்டியது தனி மனித சுதந்திரத்துக்காக அல்ல, சமூகத்தினுடைய விடுதலைக்காக. ஒரு சுதந்திர நாட்டில் ஒரு தனி மனிதனுக்கு உரிமைதான் இருக்க முடியும், சுதந்திரம் ஒருபோதும் இருக்க முடியாது. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்கிற சுதந்திரம் எனக்கு வேணும்னு சொல்றீங்கல்ல, சூப்பர். இடியம் இன்னொருத்தர் இருந்தார். அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? மனுஷக்கறி சாப்பிடணும்னு நினைச்சார். இது தனி மனித சுதந்திரம். ஆனா கட்டுப்பாடுகள் வகித்து இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள எந்த உணவை வேண்டாலும் நீ சாப்பிடலாம் சொல்றோம்ல, இது தனி மனித உரிமை. அப்ப ஒரு விடுதலை பெற்ற நாட்டில், ஒரு சுதந்திர நாட்டில் ஒரு தனி மனிதனுக்கு, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு உரிமைதான் இருக்க முடியுமே தவிர சுதந்திரம் ஒருபோதும் இருக்கவே முடியாது. ஒருவேளை தனி மனிதன் சுதந்திரமாக விடப்பட்டால் இந்த தேசம் நாசமாகும் என்பதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்ப சமூகத்துக்கு விடுதலை வேண்டும், சமூகத்துக்கு சுதந்திரம் வேண்டும், தனி மனிதனுக்கு கட்டுப்பாடுகள் தான் வேண்டும். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.